வணக்கம். இன்று அப்பாக்களின் தினமா ரொம்ப எமோஷ்னலான ஒரு டே. எல்லா பெண் குழந்தைகளுக்குமே அவங்களோட அப்பா அவங்களோட ஹீரோ. ஸோ என்னுடைய அப்பாவை நினைச்சு திருமணத்துக்கு முன்னாடியே என்னுடைய அப்பா என்னை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் எழுதின ஒரு கவிதை. ஸோ ரொம்ப எமோஷ்னலா தான் இருக்கு. ஆனாலும் அவருக்காக இந்த கவிதையை இன்னைக்கு அப்பாக்கள் தினத்தன்னைக்கு உங்க முன்னாடி சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்று அப்பாக்களின் தினமா? ஆம், நீதான் என்னை விட்டு தூரமாக இருக்கிறாய் என்று இருந்தேன். ஆனால் நான் தான் உன்னை விட்டு தூரமாக இருக்கிறேன் அப்பாக்கள் தினத்தன்று உன்னை நினைக்கும் அளவிற்கு. நம் வீட்டின் அடுப்படியில் கூட நீ என்னை அனுமதித்ததில்லை. நம் வீட்டின் அடுப்படியில் கூட நீ என்னை அனுமதித்ததில்லை. நான் உன் இளவரசி என்பதால் இங்கு அடுப்படியில் அடுப்பாக வெந்து அறுசுவையும் சமைக்கிறேன். பாராட்டுகளும் இல்லை, பக்கத்தில் நீயும் இல்லை. நம் வீட்டில் ரசம் வைத்தால் கூட ஏதோ விருந்து சமைத்தது போல மெச்சிக்கொள்வாய் ஊரெல்லாம். நான் உன்னை திட்டும் போதெல்லாம் நான் உன்னை திட்டும் போதெல்லாம் என் மகள் வக்கீல் போல பேசுகிறாள் என பெருமிதம் கொள்வாய். ஆம், இன்னும் வக்கீல் போலவே பேசிக் கொண்டிருக்கிறேன் வாழ்க்கையின் வழிகளை தோற்று போன வக்கீலாக. ஒன்று மட்டும் சொல்லுகிறேன் என் அப்பா, எங்கு இருந்தாலும் எனக்காக கலங்காதே. ஏனென்றால் எனக்கு நீ சொல்லாமல் சொல்லிக் கொடுத்த தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எங்கு இருந்தாலும் எனக்காக கலங்காதே அப்பா. என்னன்னா, இந்த வாழ்க்கையின் வழிகளை தோற்று போன வக்கீலாகன்னு ஒரு வார்த்தைய சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு பெண்ணுமே திருமணத்துக்கு அப்புறம் என்னதான் அம்மா அப்பா கிட்ட வாயடிச்சாலும் அவ வாழ வந்த வீட்டுல அது கணவர்கிட்டயோ இல்ல யார்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணும் போதும் அவள் தோத்தாதான் அந்த வாழ்க்கையை சிறப்பா வாழ முடியுது. சோ அததான் தோற்று போன வக்கீலாகன்னு இங்க உவமைப்படுத்தியிருக்கேன். சரியா? நன்றி, வணக்கம்.